வருக்கும் வணக்கம் நான் உங்கள் தேவா சேலம் மாவட்டத்தினுடைய ரியல் எஸ்டேட்டை பற்றின அப்டேட் உங்களுக்கு தினம் தினம் வேணும்னா அது ரூபா கூட கமிஷன் இல்லாம நான் பிளாட் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நாம இப்ப பார்க்க போற வீட்டுமனை மனை எங்கே எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஓமலூர் பகுதியிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஷாவல்ல நாம இந்த நம்மளுடைய ஸ்ரீவேளான் சிட்டி அமைஞ்சிடலாங்க எங்கப்பா வேளன் சிட்டி அப்படின்னு கேட்குறது எனக்கு உண்மையாலுமே கேட்குது மேட்டூர் மேச்சேரி செல்லக்கூடிய வழியில பஞ்சிக்காளிப்பட்டிக்கு முன்னாடி பாலிக்கடை பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு நானூறு மீட்டர் தொலைவில் நம்மளுடைய ஸ்ரீ வேளன் சிட்டி அமைஞ்சிருக்குங்க அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு தனித்துவமான வீட்டு மனை கண்டிப்பாலுமே சைட்டை வந்த நேரத்துல விசிட் பண்ணுங்க உங்களுக்கு மனசுக்கு இல்லைங்க டபுள் மடங்கு இரநூறு மடங்கு இந்த வீட்டு மனை பிடிக்கும் ஏன் பிடிக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கு உங்களுக்கு முப்பத்தி மூணு அடியில தார்சாலை ட்ரைனேஜ் இபி ஸ்ட்ரீட் லைட் மின் கம்பம் மனை சுற்றிலும் காம்பவுண்ட் மனையை சுற்றிலும் உங்களுக்கு குடியிருப்பு பகுதிகள் நிறைந்து காணப்படுதுங்க அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு மனை பஞ்சாயத்து ரோடு அட் ஜாயின்லயே நம்மளுடைய ஸ்ரீவேலன் சிட்டி அமைஞ்சிருக்கு என்னென்ன தயக்க மக்களை உடனே ஃபோன் எடுங்க நைன் த்ரீ சிக்ஸ் த்ரீ நைன் த்ரீ ஒன் ஃபோர் ஜீரோ சிக்ஸ் கால் பண்ணுங்க எக்ஸாக்ட் லொக்கேஷனும் விலையும் பற்றி கெடுத்தகிட்டு சைட்டை வந்து நேரில் விசிட் பண்ணுங்க உடனே கார் எடுங்க பைக் எடுங்க பஸ்லையாரு வாங்க ஏன்னா மொத்தமே ஐம்பத்தோரு பிளாட்டு தான் இருக்கு முப்பதுக்கு நாற்பது ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் ஒவ்வொரு பிளாட்டும் தனித்துவமா உங்களுக்காக காத்துட்டு இருக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் பக்கமாக புக் ஆயிடுச்சு இன்னும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காத்துதான் இருக்கு உடனே கால் பண்ணுங்க உங்களுக்கு சூப்பரான வீட்டு மணி காத்துட்டு இருக்கு உங்களோட முதலீட்டு இரண்டு மடங்கு காக்கும் உங்களுக்கு ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் எனக்கு ஒரு வீட்டு வேணும் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது இந்த மாதிரியான புது புது தகவல் உங்களுக்கு வேணும் நீங்கள் நினைச்சிங்கன்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்மளுடைய நம்பருக்கு கண்டிப்பாக எல்லாருமே கால் பண்ணுங்கள் அதேமாதிரி நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க என்றைக்குமே நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பேன் எப்போவுமே நான் உங்களுக்கு உங்களுடைய ஒரு நண்பன் சொல்லலாம் உங்களுடைய கூட பிறக்காத சகோதரன் சொல்லலாம் அந்த அளவுக்கு நான் எப்பொழுதும் உங்களுக்கு பாசிட்டிவா எப்போவுமே புது புது விஷயங்கள் நான் உங்களுக்கு எடுத்துகிட்டே இருப்பேன் நன்றி வணக்கம் எப்பொழுதும் நான் உங்கள் நெஞ்சில் குடியிருப்பேன் நன்றி வணக்கம் வணக்கம் நான் அன்பு பெரிய தேவா